அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னும் 2 வாரத்தில் குரூப் 4ஓட ரிசல்ட்டை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த ரிசல்ட்டில் நமக்கு ரேங்க் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுக்குறாங்க. இந்த ரேங்க் லிஸ்ட்டில் நம்முடைய ரெஜிஸ்டர் நம்பர் இருக்கும், நம்ம எத்தனை கொஸ்டின் வந்து கரெக்டாக பண்ணியிருக்கோம், அதுக்கு எத்தனை மார்க் அப்படின்ற டீட்டெயில் இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுடைய community, gender, PSTM, special category, இந்த டீட்டெயில் எல்லாமே அதில் இருக்கும். அதுக்கப்புறம் overall rank, communal rank, special category rank, இது வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு தனியாக, டைப்பிஸ்ட்டுக்கு தனியாக, ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு தனியாக, இந்த டீட்டெயில் மட்டும்தான் அந்த ரேங்க் லிஸ்ட்டில் இருக்கும். இந்த ரேங்க் லிஸ்ட்டை வச்சு நம்ம வந்து பாஸா இல்லை ஃபெயிலா, நமக்கு வந்து ஜாப் கிடைக்குமா அல்லது கிடைக்காதா அப்படின்றத நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் பழைய மெத்தடில் 2012-13 இந்த குரூப் 4 RESULT எப்படி இருந்துச்சுன்னா, RESULT ரிலீஸ் பண்ண உடனே நம்முடைய ரெஜிஸ்டர் நம்பரை வந்து அந்த லிஸ்ட்ல இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணுவோம். அந்த லிஸ்ட்ல நம்முடைய ரெஜிஸ்டர் நம்பர் இருந்துச்சுன்னா நம்ம வந்து பாஸு, நம்மளை வந்து COUNSELING கூப்பிடுவாங்க, நமக்கு வந்து ஜாப் வந்து கிடைக்கும். அந்த லிஸ்ட்ல நம்முடைய நம்பர் இல்லை அப்படின்னா நம்ம ஃபெயிலு, நம்மளை வந்து COUNSELING கூப்பிட மாட்டாங்க, நமக்கு ஜாப் வந்து கிடைக்காது. ஓகே, இந்த கவுன்சிலிங்லாம் முடிஞ்சிருச்சு, வேகன்சி வந்து ஃபில் ஆகலை அப்படின்னா மறுபடியும் ஒரு RESULT வந்து வெளியிடுவாங்க. செகண்ட் ஃபேஸ் RESULT அப்படின்னு வெளியிடுவாங்க. அந்த ரிசல்ட்ல நம்முடைய நம்பர் வந்துச்சுன்னா நம்ம வந்து பாஸு, நமக்கு வந்து ஜாப் கிடைக்கும். அதுலேயும் நம்ம நம்பர் வரல அப்படின்னா நம்ம தேர்ட் ஃபேஸ் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணணும். அந்த மாதிரி பழைய மெத்தடில் RESULT போட்ட உடனே நம்முடைய ரெஜிஸ்டர் நம்பரை வச்சு நம்ம வந்து ஜாப் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத 100% உறுதியாக நம்ம சொல்லிட முடியும். ஆனால் இந்த நியூ மெத்தடில் RESULT போட்ட உடனே ரேங்க் லிஸ்ட் மட்டும்தான் கொடுக்குறாங்க. அதை வச்சு நமக்கு பாஸா ஃபெயிலா, ஜாப் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத உறுதியாக வந்து சொல்ல முடியாது. ஓகே, இந்த ரேங்க் லிஸ்ட்ல என்னென்ன டீட்டெயில் இருக்கு அப்படின்றத கொஞ்சம் தெளிவாக வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்முடைய ரெஜிஸ்டர் நம்பரு, எத்தனை கொஸ்டின் கரெக்டாக பண்ணியிருக்கோம், அதுக்கு எத்தனை மார்க்கு, கம்யூனல் கேட்டகரியில் நம்ம என்ன கம்யூனிட்டி அப்படின்றத போட்டிருப்பாங்க, ஃபீமேல் ஆர் மேல் அந்த டீட்டெயில் வந்து இருக்கும், நான் பிஎஸ்டிஎம்மா பிஎஸ்டிஎம்மா அப்படின்ற டீட்டெயில் இருக்கும். ஸ்பெஷல் கேட்டகரியில் ex serviceman, destitute, physically challenged, இதில் எதில் நீங்கள் வரீங்களோ அதில் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த இடத்துல வந்து டேஷ் போட்டிருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் ரேங்க் பொசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போஸ்ட் வைஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த போஸ்ட் வைஸில் டைப்பிஸ்ட்டுக்கு தனியாக, ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு தனியாக, இதை தவிர்த்து உள்ளவங்க அதாவது JUNIOR ASSISTANT, VAO, forest guard, மற்ற எல்லா போஸ்ட்டுக்குமே தனியாக 3 பிரிவாக வந்து பிரிச்சிருக்கிறாங்க. இந்த 3 பிரிவுலையுமே வந்து ஓவரால் ரேங்க்கு, கம்யூனல் ரேங்க் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த ஓவரால் ரேங்க் அப்படின்னா என்னன்னா, அதாவது மொத்தம் ஒரு 10 லட்சம் பேர் வந்து எக்ஸாம் எழுதுறாங்க. இதுல ஒரு 6 லட்சம் பேர் வந்து இந்த JUNIOR ASSISTANT, VAO, forest guard இதுக்கு வந்து எலிஜிபிள். ஒரு 2 லட்சம் பேர் வந்து டைபிஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இன்னொரு 2 லட்சம் பேர் வந்து ஸ்டெனோ டைபிஸ்ட்டுக்கு எலிஜிபிள். அப்படின்னா இந்த 6 லட்சம் பேருக்கு தனியாக, 2 லட்சம் பேருக்கு தனியாக, இந்த 2 லட்சம் பேருக்கு தனியாக ஓவரால் ரேங்க் வந்து போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம வந்து TYPIST கிடையாது, STENO TYPIST கிடையாது, ஒன்லி வந்து JUNIOR ASSISTANT விஓக்கு எலிஜிபிள் அப்படின்னா 6 லட்சம் பேரில் நம்ம எத்தனை ரேங்க் அப்படின்னு கொடுத்துருக்கதான் ஓவரால் ரேங்க்கு. ஓகே, அடுத்து கம்யூனல் ரேங்க் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த JUNIOR ASSISTANT 6 லட்சம் பேர்ல ஓவரால் ரேங்க் பார்த்துட்டோமா, அதுல நம்மளோட கம்யூனிட்டி எக்ஸாம்பிளுக்கு நம்ம பிசி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டோம்னா பிசியில் வந்து ஒரு 2.5 லட்சம் பேர் எழுதியிருக்காங்கன்னா அந்த 2.5 லட்சம் பேர்ல நம்ம எத்தனாவது ரேங்க் அப்படின்றதான் இந்த கம்யூனல் ரேங்க். ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஸ்பெஷல் கேட்டகரி ரேங்க் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. நம்ம வந்து ex serviceman, destitute widow, physically challenged இதுல ஏதாவது ஒரு கேட்டகரியில் நம்ம வர்றோம் அப்படின்னா அதை தனியாக வந்து அதுக்கு தனியாக வந்து ரேங்க் வந்து போட்டிருப்பாங்க. அதாவது நம்மளுடைய கம்யூனிட்டியில் நம்ம டெஸ்டிடியூட் விடோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியில் வரோம்னா அந்த டெஸ்டிடியூட் விடோவில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதில் நம்ம எத்தனாவது ரேங்க் அப்படின்னு சொல்கிறது தான் ஸ்பெஷல் கேட்டகரி ரேங்க். இந்த டீட்டெயில் எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் கீழே வந்து இந்த ரேங்க் லிஸ்ட் வந்து எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு TNPSC வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதாவது வந்து இந்த ரேங்க் வந்து எத்தனை கொஸ்டின் நீங்கள் அடிச்சிருக்கீங்க அந்த மார்க்கை பொறுத்து தான் நாங்கள் ரேங்க் லிஸ்ட் வந்து போடுறோம். இந்த மார்க் வந்து சேம் மார்க்காக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுடைய குவாலிஃபிகேஷன் வந்து பார்க்குறோம். அதுக்கப்புறம் பிஎஸ்டிஎம்மா நான் பிஎஸ்டிஎம்மா அப்படின்னு பார்க்குறோம். டேட் ஆஃப் பர்த் இதை பார்க்குறோம், கம்யூனல் கேட்டகரியை பார்க்குறோம். இதெல்லாம் வச்சு யார் வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்கா, யார் அதாவது ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்காங்க, யார் செகண்ட் ரேங்க் எடுத்திருக்காங்க, இந்த இதை வந்து நாங்கள் வந்து அரைவ் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ரேங்க் போடுறதே வந்து ஒரு தனி மெத்தட். அதாவது வந்து ரெண்டு பேர் வந்து ஒரே மார்க் எடுத்திருக்காங்க, இதில் யார் ஃபர்ஸ்ட் ரேங்க் யார் செகண்ட் ரேங்க் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்ப்பாங்கன்னா குவாலிஃபிகேஷன் வந்து பார்ப்பாங்க. யார் அதிகமான குவாலிஃபிகேஷனோ அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் ரேங்கில் வைப்பாங்க, கம்மியான குவாலிஃபிகேஷனா செகண்ட் ரேங்கில் வைப்பாங்க. ரெண்டு பேருமே வந்து ஈக்குவலாக இருக்காங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம் நான் பிஎஸ்டிஎம் அதை வந்து பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் எல்லாம் கரெக்டாக இருக்கு அப்படின்னா கம்யூனிட்டி பார்ப்பாங்க. அதுலேயுமே ரெண்டு பேரும் சேமாக இருக்காங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேட் ஆஃப் பர்த் வந்து பார்ப்பாங்க. யாருக்கு வயசு அதிகமோ அவங்கள வந்து சீனியாரிட்டியில் ஃபர்ஸ்ட்டாக வைப்பாங்க. இது எல்லாமே கரெக்டாக இருக்கு அப்படின்னா அப்ளிகேஷன் குரூப் 4 அப்ளிகேஷன் போடும்போது யார் வந்து ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்களோ அவங்கள தான் வந்து ரேங்க்ல வந்து முன்னாடி வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து வச்சு தான் இந்த ரேங்க் லிஸ்ட்டை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த ரேங்க் லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ரேங்க் லிஸ்ட்டை நம்மளுடைய டீட்டெயில்ஸை வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். இதை வச்சு நம்மளை வந்து COUNSELING வந்து கூப்பிடுவாங்களா அல்லது கூப்பிட மாட்டாங்களா, நமக்கு வந்து ஜாப் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத உறுதியாக சொல்ல முடியாது. இந்த ரிசல்ட்டு இப்போ 2 வாரத்துக்கு அப்புறம் ரிசல்ட் ரிலீஸ் பண்ண போறாங்க இல்லையா, இதுக்கு முன்னாடியேவும் இன்னொரு ஒரு வாரம் கழிச்சு டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ குரூப் 4ல 6724 வேகன்சி இருக்கு இல்லையா? இந்த 6724 வேகன்சியையும் டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து பிரித்து கொடுத்துருவாங்க, கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து கொடுத்துருவாங்க. இதில் நமக்கு வந்து நம்முடைய கம்யூனிட்டிக்கு எத்தனை வேகன்சி அப்படின்றது நமக்கு தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். First distribution of vacancy, second வந்து இந்த ரேங்க் லிஸ்ட் வந்து வெளியிடுறாங்க. மூணாவது இந்த RESULT போட்டதுக்கு ஒரு 15 டேஸ் கழிச்சு CV LIST அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வெளியிடுவாங்க. அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டு. இந்த லிஸ்ட்டில் வந்து நம்முடைய நம்பர் வந்துச்சு அப்படின்னா நம்முடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே இ சேவை மையத்தில் போயிட்டு நம்ம ஸ்கேன் பண்ணி TNPSC க்கு அனுப்பணும். ஸோ இது மூணு தான் வந்து நடக்கும். இதுக்கப்புறம் வந்து COUNSELING வந்து நடக்கும். இந்த CV list 1:3 அப்படின்ற ரேஷியோவில் ரிலீஸ் பண்ணுவாங்க. டோட்டல் வேகன்சி 7000 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 21,000 பேருக்கு வந்து சர்டிஃபிகேட் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த CV list release பண்ணுறது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இன்னும் ஒரு வாரத்தில் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி ரிலீஸ் பண்ணிடுவாங்க. 2 வாரத்தில் ரேங்க் லிஸ்ட் RESULT வந்து வெளியிட்டுருவாங்க. இந்த ரெண்டையுமே வச்சு நமக்கு ஜாப் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத 90% வந்து உறுதியாக நம்ம வந்து சொல்லிடலாம். இந்த ரேங்க் லிஸ்ட்ல நமக்கு வந்து ஓவரால் ரேங்க்கு, கம்யூனிவல் ரேங்க் வந்து கொடுக்குறாங்க. அதாவது கம்யூனிவல் ரேங்க் அப்படின்னா நம்ம கம்யூனிட்டியில எத்தனை பேர் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு எலிஜிபிள், அதில் நம்ம எத்தனாவது ரேங்க்கு, அது ஜூனியர் அசிஸ்டண்ட்ல எத்தனாவது ரேங்க்கு, TYPIST ல எத்தனாவது ரேங்க்கு, STENO TYPIST ல எத்தனாவது ரேங்க்கு, இது வந்து நமக்கு வந்து தெளிவாக கிடைச்சிரும். டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சியில் டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து அந்த வேகன்சி வந்து பிரித்து கொடுத்துருப்பாங்க, கம்யூனிட்டி வைஸும் பிரித்து கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ எம்பிசியில் மேல் ஃபீமேலு, அதில் வந்து PSTM, இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம வந்து எக்ஸாம்பிளுக்கு இப்போ எம்பிசியில் ஒரு மேல் கேண்டிடேட் நம்முடைய கம்யூனிவல் ரேங்க் வந்து 675 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம எம்பிசியில் மேல் கேண்டிடேட்டுக்கு நான் PSTM PSTM ரெண்டும் சேர்த்து எவ்வளோ வேகன்சி வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்றத வச்சு நம்முடைய கம்யூனிவல் ரேங்கையும் வச்சு ரெண்டையும் சேர்த்து வச்சு நமக்கு வந்து ஜாப் கிடைக்குமா கிடைக்காதா, COUNSELING கூப்பிடுவாங்களா கூப்பிட மாட்டாங்களா அப்படின்றத 90% வரைக்கும் நம்ம வந்து உறுதியாக சொல்லிடலாம். இதை தான் நம்முடைய சேனல்ல வந்து வீடியோவா ரிலீஸ் பண்ண போறோம். அதாவது இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் RESULT ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த ரெண்டையுமே சேர்த்து வச்சு யாராருக்கெல்லாம் எந்தெந்த ரேங்க் வரைக்கும், அதாவது community wise BC, MBC, SC, SCA, ST இதில் எல்லாத்துலேயுமே எந்தெந்த ரேங்க் வரைக்கும் ஜாப் கிடைக்கும் அப்படின்றத நம்ம உறுதியாக வந்து சொல்ல போகிறோம். நம்முடைய சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.